அப்புறம் Divorce வாங்கிட்டு போயிருன்னு சொல்லியெல்லாம் காயத்ரி சொல்லியிருந்தீங்க. அப்படி அவளுக்கு பிரியம் இருந்தால் பண்ணட்டு, உங்களுக்கு அது சந்தோஷம்னா அது நடக்கட்டு, பரவாயில்ல. என்ன இருந்தாலும் ஆதி தங்கத்தை நான் வந்து பார்ப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். தங்குட்டி, எல்லாத்துக்கும் குட் மார்னிங், குட் ஈவினிங் சொல்லிடு. எல்லாம் குட் மார்னிங் வீடியோ தான் நான் போடுவேன். இப்போ பாருங்க, குட் ஈவினிங் போட வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வந்து இன்றைக்கி காட்ட முடியலைங்க, நாளைக்கு கண்டிப்பாக காட்டுறோம். கொஞ்சம் சின்ன வேலைகள் இருக்குது, அதனால் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுவோம். ஏன்னா சும்மாவே கண்டென்ட்டு கண்டென்ட்டும்பாங்க. நீ நம்ம அதை சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதுவும் பொருளாய் பொருளாயின்னு கமெண்டில் வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து இப்போதைக்கு இன்றைக்கி காட்ட முடியல, நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்ன வாங்கினேன், என்ன நம்ம லைஃப் டார்கெட்டு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்னது தான், ரொம்ப பெருசு இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு பெருசு, பார்க்குற உங்களுக்கு அது சின்னதாக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் ஜாமி, ஆதி தங்கத்துக்காக நான் சண்டை போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் அதான் சொல்லியிருந்தீங்க, குழந்தைக்காக சண்டை போடாதீங்கன்னு சொல்லி. அப்புறம் Divorce வாங்கிட்டு போயிருன்னு சொல்லியெல்லாம் காயத்ரி சொல்லியிருந்தீங்க. அப்படி அவளுக்கு பிரியம் இருந்தால் பண்ணட்டு, உங்களுக்கு அது சந்தோஷம்னா அது நடக்கட்டு, பரவாயில்ல. என்ன இருந்தாலும் ஆதி தங்கத்தை நான் வந்து பார்ப்பேன், ஆதி தங்கத்தை கூட வீடியோ போட்டுவேன், சரிங்களா? வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தால், அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தால் வீட்டில் எந்த சண்டையும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.